வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூறு சதுரடியில் கிழக்கு பார்த்த ஃப்ளாட்டில் வடக்கு பார்க்க தலைவாசல் வச்சு சூப்பராக ஒரு வீடு கட்டி சேல்ஸ் வந்திருக்கு. இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். சிம்பிளான ஃப்ரண்ட் எலிவேஷனோட தெற்கு கிழக்கு பார்த்த கார்னர் ஃப்ளாட்டில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட பார்க்கிங் கேட் கிழக்கு பக்கமும் மெயின் டோர் நார்த் ஃபேஸிங்கிலும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா ஆலங்குளம் காமராஜர் நகரில் அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி வந்துடும். சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. வீட்டை வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். வீட்டோட பார்க்கிங் ஏரியா இருபதுக்கு பதினாலுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு கார் விட்டுக்கலாம், ரெண்டு பைக் விட்டுக்கலாம். ஸோ நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அஞ்சு படி வச்சு வீட்டுக்குள்ளே ஏறி போகிற மாதிரி வாஸ்துப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்லேயே ஒரு போர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வடகிழக்கு திசையில் போர் இருக்குது. வீட்டுக்கு வெளியில் மாடிக்கு போகிற ஸ்டார் கேஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்டார் கேஸ் அடியில் ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் இந்தியன் ஸ்டைல் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் லோன் வா லோன் போட்டு இந்த வீட்டை வாங்கணும்னு நினச்சாலும் வாங்கிக்கிடலாம். H D F C bank, S B I bank, CIBIL நல்லா இருந்துச்சுன்னா நல்ல நல்ல பேங்க்கில் பண்ணி கொடுக்குறோம். கவர்மெண்ட் நேஷனலைஸ்ட் பேங்க்கில். சிவில் இல்லை அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட் உள்ள அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பேங்க்கில் லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். வீட்டோட மெயின் டோர் நார்த் ஃபேஸிங்கில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அஞ்சு படி வச்சு வீட்டுக்குள்ளே ஏறி போகிற மாதிரி படி ஏறுறதுக்கு சைடில் எஸ்எஸ்லேயும் ஒரு கிரில் கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் இருபதுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் நல்ல பெரிய ஸ்பேசியஸான ஹால் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஹால்லே டிவி யூனிட்டும் இன்ஃபில்டாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆலங்குளம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பின்பக்கமாக காமராஜ் நகரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. நல்ல ரெசிடென்சியல் ஏரியா, சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. நீங்கள் வந்தால் அப்படி குடியேறலாம். அந்த மாதிரி எல்லா வேலையுமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீ குட்ல அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் செல் பண்ண நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ப்ராப்பர்ட்டி நம்ம சேனல் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை அரேஞ்ச் பண்ணி தரோம். உங்களோட ப்ராப்பர்ட்டி செல் பண்ண நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், நம்ம சேனலும் ப்ரொமோட் பண்ணி செல் பண்ணி தரோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் அட்டாச் பாத்ரூம் இல்லை. வீட்டில் மொத்தம் ரெண்டு பெட்ரூம் ரெண்டு பாத்ரூம் இருக்குது. வீட்டுக்குள்ளே ஒரு பாத்ரூம், வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் இருக்குது. வீட்டோட ரேட் நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். லோனும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி தரோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பதினொன்றுக்கு பதினேழுங்கிற சைஸில் நல்ல பெரிய ஸ்பேசியஸான பெட்ரூம். ஏர் வென்டிலேஷனுக்காக ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் வந்துடும். இந்தியன் ஸ்டைலில் இந்த பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க.
வீடு வாங்குறது உங்களோட கனவு. அந்த கனவை நிறைவேற்றுறதுக்காக நாங்கள் ஓடுறோம். ஸோ உங்களோட பட்ஜெட்டை சொல்லுங்கள். உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியை லிஸ்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற நல்ல வீடை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். லைஃப் ஃபுல்லாக நம்ம இருக்க போகிற வீடு நல்லா பார்த்து பார்த்து கட்டின வீடாக நல்ல வீடாகவே நாங்கள் உங்களுக்கு வாங்கி தரோம். தென்கிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் பத்துக்கு பதினொன்று. கிச்சன்லையும் ஏர் வென்டிலேஷனுக்காக ஜன்னல் ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக கிட்ட நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிடுங்க. சைட் விசிட் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட் வாங்கி தரோம். Thank you thank you for வாட்சிங்.